கைஸ், நம்ம Colachel இருக்க சுகந்தம் கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலுமே 160 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் ஃபுல் வீடியோ முடியும் போது சொல்கிறேன். இப்போ உள்ள என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 169 ரூபாய்க்கு இங்கே க்யூட்டான வாட்சஸ் எல்லாமே இருக்குது. அதுவும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஜென்ஸ் வாட்ச் இது ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து லேடிஸ்க்குலாம் நிறைய இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே வந்து ஹெட்செட், பூம் ஹெட்செட். ஸோ இது வந்து இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒயர் இருக்குது, ஒயர்லெஸ். அது வந்து ஒயர்லெஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒயர் ஹெட்செட்டும் இருக்குது. தென் வந்து உங்களுக்கு ஏர்பாட்ஸுமே நிறைய இது வந்து இருக்குது பாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு பார்த்த ஸ்பெஷலாக என்ன இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், சட்னி ஜார். இது நம்ம சட்னி அரைக்கக்குள்ள மிக்சி ஜார் இருக்குது, மிக்சி ஜார் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், ப்ளூடூத் ஸ்பீக்கர். இதுவுமே எது எடுத்தாலுமே வெறும் 169 ரூபா மட்டும்தான். அப்புறம் பூட்டு ஐட்டம், அது தெரியல என்ன எவ்வளோ கொடுத்தாங்க. ஆனால் அந்த வேக்கம் கிளீனர் பாருங்கள், நம்ம காருக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்குள்ள வேக்கம் கிளீனர், இது வந்து வெறும் 169 ரூபா மட்டும்தான். தென் வந்து உங்களுக்கு நெக் பேண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், நெக் பேண்ட்ஸ் எல்லாமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் இதை தாண்டி வேறு இங்கே பாருங்கள், லைட்டு, ஃபேன் லைட்டு. ஸோ வந்து 50 வால்ட் தான் இது வந்து ஃபேன் பிளேட் லைட்டு. ஸோ இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். தென் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இதில் மொத்தம் 5 பீஸ். இந்த 5 பீஸுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் இருக்குது. அதில் வித் ஸ்பூனோட வருது, உள்ள ஒரு ஸ்பூன் இருக்குது. இதுவுமே வெறும் 169 மட்டும்தான். சரி, 59 ரூபா மட்டும்தான். இதுவுமே இது எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். இது மாதிரி நிறைய மாடலில் நிறைய கலெக்ஷன்ஸு எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாங்க, இது மட்டுமே 159 ரூபாயோ? நிறைய இதுவுமே உங்களுக்கு 159 ரூபா மட்டும்தான். இதுலேயுமே அடுத்து இங்கே பாருங்கள், இது வெஜிடபிள் கட்டர். ஸோ இதுவுமே இது ஒரு செட்டே இருக்குது, ரெண்டான இருக்குன்னு நினைக்கிறேன். அது வெறும் 159 ரூபா மட்டும்தான் இதுவுமே. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் இது வந்து 3 செட்டாக வச்சுருக்காங்க. ஸோ 3 லேயர் இருக்குது. இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். அடுத்து அதை தாண்டி நான் இந்த பாருங்கள், இது வந்து நம்ம நார்மலாக இப்போ எப்படி இருக்குது, இதை வந்து செட் பண்ணலாம். நம்ம 3, இந்த 4 லேயர் இருக்குது, 4 லேயராக செட் பண்ணும்போது இந்த ஹைட்டுக்கெல்லாம் வரும். இந்த ஹைட்டு கரெக்டாக வச்சு இது பண்ணிடலாம். இதுவுமே 159 ரூபா மட்டும். அதுக்குள்ளே இதுவும் எல்லாமே கொடுத்துருக்கு, உள்ளே இருக்குது, எப்படி மாட்டணும் அந்த மாதிரி அந்த இதெல்லாமே இருக்குது. ஸோ இது அதில் வந்து ஒரு மினி வெர்ஷன், இதுவுமே 159 ரூபா மட்டும்தான். இதுவும் இதில் நிறைய இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இங்கே தண்ணி நம்ம பிடிக்கிறதுக்கு கேன் வைக்கிறதுக்கு இதுவுமே 159 ரூபா மட்டும்தான். அதை தாண்டி இங்கே வந்து அதில் பெரிய இதுவுமே இருக்குது, இதுவுமே 159 ரூபா மட்டும்தான். நீங்கள் அது வாங்குறதோட இது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சில இடத்துல அது யூஸ் ஆகும், அந்த மாதிரி இடத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இதை நீங்கள் வாங்கினாலே போதும். இது வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் பாருங்க, பிளேட்ஸ் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேட்டுமே இருக்குது. இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். அடுத்து அதை தாண்டி ஸ்பூன் வந்து செட்டாக வச்சுருக்காங்க. 3, இதில் 3 இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி டைப் இப்படியும் நிறைய டைப்பில் இருக்குது. ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொரு டைப்பில் வச்சுருக்காங்க. எல்லாமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். தென் இந்த செக்ஷன் தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செக்ஷன். ஏன்னா நிறைய திங்ஸ் இங்கே வந்து யூஸ்ஃபுல்லானதெல்லாம் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீ ஹோல்டர்ஸ். ஸோ இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். இது எதுக்குன்னு தெரியல கரெக்டாக, குறுங்கட்டி மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்குது, என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இதில் அந்த மினி வெர்ஷன், இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். இந்த இது உள்ளே இருக்க பாட்டில்ஸ் பாருங்கள், இந்த அளவு குவாலிட்டின்னு இது பார்க்கும்போது தெரியும். பார்த்தீங்களா, இது கொஞ்சம் கூட குவாலிட்டியாக இருக்கும். இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் இதை தாண்டி இன்னும் ஒன்று இருக்குது, தேங்காய் திருவுறது திருவல் இருக்குது. இதுவுமே ஒரு 159 ரூபா மட்டும்தான். அடுத்து ஹாட் பாக்ஸ் இதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, 159 ரூபா தான். அப்புறம் சாப்பர் இங்கே பாருங்கள், இப்படி எல்லாம் உள்ளே போட்டுட்டு இந்த ஆனியன் எல்லாம் வெட்டுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் அமுக்குனா மட்டும் போதும், இப்படி வெட்டி கொடுத்துரும் ஆனியன் எல்லாம். ஆனியன் அப்படி நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து ஜூஸ் போடுறதுக்கு. ஸோ இப்படி இதுக்கு மேலே வச்சுட்டு அமுக்கி விட்டுட்டு இப்படி கரெக்டாக போதும் ஜூஸ் புளியம். இதுவுமே ஒரு 159 ரூபா மட்டும்தான். இப்போ இது கொஞ்சம் இது இந்த கடையிறதுக்கு தயிர் அந்த மாதிரி கடையிற ஐட்டம், அது எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். அடுத்து அதே மாதிரி ஜூஸ் போடுறது பாட்டில், அப்புறம் இந்த மாதிரி போட்டு இது கண்ணாடி ஐட்டம். ஓ இதான் என்ன இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பட்ட ஐட்டம். அடுத்து என்ன அந்த கப்பு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு மொத்தமாகவே வெறும் 159 ரூபா மட்டும்தான். ஸோ இங்கே ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் என்னென்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இங்கே எது எடுத்தாலுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். பாருங்க, இந்த மாதிரி கப் செட்டு இதெல்லாம் யாருக்கா நீங்கள் கிஃப்ட் பண்ணணுன்னா கூட இப்போ வாங்கி வச்சுட்டு அப்புறம் கூட கிஃப்ட் பண்ணிக்கலாம். அதுங்க பாருங்க, கிளாஸ் கிளாஸ் ஐட்டம் வெறும் 159 ரூபா தான். அப்புறம் இந்த மாதிரி மாடல் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி டைப்பே வெறும் 159 ரூபா மட்டும்தான். அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கூட கொடுத்துட்றாங்க. அது வந்து நீங்கள் எப்படி சொல்ல சிம்பிளாக கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி இப்படி கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும், அப்படி கொண்டு கொடுத்துடலாம். அப்புறம் அதை தாண்டி பாருங்க, இது வந்து சானிட்டரி வைக்க அதில் வந்து ப்ரெஸ் பண்ண போதும் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். இதுமாதிரி என்ன ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுவுமே நார்மலாக அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான ஒரு பாக்ஸு. மேலே வந்து உடன் இது மூடி கொடுத்துருக்காங்க, உடன் கேப் இருக்குது. அப்புறம் இது வந்து செடி தொட்டி, அப்புறம் இந்த மாதிரி கடுகு ஜீரகம் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான நிறைய திங்ஸ். அதுலேயும் இதுலேயும் அடுத்த நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இங்கே அது மட்டும் இல்லாமல் அடுத்து இங்கே கிளாஸ் இருக்குது பாருங்கள். இந்த மொத்த கிளாஸ் இது வந்து இவ்வளவுமே வெறும் வந்து 159 ரூபா மட்டும்தான். இதில் வந்து 2 3 லேயர், 1 2 வச்சு எவ்வளோ வருது, 9 9 9 18 கிளாஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து 18 கிளாஸும் வெறும் வந்து 159 ரூபா மட்டும்தான். டீ கடைக்காரங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு டீ கிளாஸ் சைஸ் இருக்குது, நல்லா யூஸ் ஆனது தான். அப்புறம் இது வந்து எல்லாம் நார்மல் தான் வந்து இருக்கலாம். அப்புறம் இது வந்து பெட் லவர்ஸுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ் ஆகும். ஏன்னா வந்து உங்களோட பெட்டை இங்கே ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு வெறும் 159 ரூபா மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் எல்லாமே துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா காரில் வந்து நமக்கு வந்து இது கண்ணாடியெல்லாம் துடைக்கிறதுக்கு கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வேறு 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் இங்கே வந்து பாட்டில் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, நிறைய மாடல் பாட்டில்ஸ் இருக்குது. இது எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். ஸோ இங்கே நிறைய இருக்குது, உங்களுக்கு பிடிச்சது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து settle bat. So settle bat இது எல்லாமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். ஓ, அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், மணி அமௌண்ட் சேவ் பண்ணிக்கிற மணி பேங்க். ஸோ இது வந்து நீங்கள் ஒவ்வொரு வாட்டி இது பண்ணும்போது அதை கட் பண்ணிட்டு ஒரு 10 ரூபா 20 ரூபா சேவ் பண்ணும்போது கரெக்டாக லாஸ்ட்டு வந்து உங்களோட சேவிங்ஸ் 1 lakh rupees இருக்கும். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து காற்றடிக்க பம்பு வச்சுருக்காங்க. இந்த காற்றடிக்க பம்புமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா சுத்தியல் எல்லாம் வச்சுருக்காங்க. சுத்தியல் எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். அடுத்த வந்து கத்திரி, நிறைய டைப் கத்திரி வச்சுருக்காங்க. ஸோ கத்திரி மட்டும் இல்லாமல் அடுத்த இங்கே பாருங்கள், இந்த லைட்ரு கத்தி எல்லாமே சேர்த்து வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் அந்த தோட்ட வேலைக்கெல்லாம் போகிறவங்க, நைட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஹோட்டலில் நீ தானே கடை ஓப்பன் பண்ணுங்கிறேன். நாளைக்கு இப்போதான் வந்து
லைட்டு வேறு 159 ரூபா மட்டும்தான். இது ஒரு டைப்பில் இருக்குது பாருங்க, என்னெல்லாம வச்சுருக்காங்க. இது என்னென்னு தெரியலை. இது வந்து உருளைக்கிழங்கு தோல் உரிக்கி, இது என்ன ஐட்டம்னு தெரியலை. என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள்,
மாத்திரை ரெகுலராக இருப்பாங்க. இப்போதான் ஒன்று தான் பசங்க வந்துட்டு இருக்கு.
ஹேர் ட்ரையர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் இந்த கயிறு ரோப் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். மூணு இது இருக்குது. அப்புறம் லைட்ஸு இது எல்லாமே இந்த சைடு இருக்கிறது மேக்ஸிமம் வந்து எலக்ட்ரிக் ஐட்டம் தான் ஃபுல்லாகவே. ஸ்கிப்பிங் இருக்குது பாருங்க, ஸ்கிப்பிங் கரெக்ட், ஸ்கிப்பிங் வந்து இதுவுமே 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் வந்து வெயிட் மிஷின், ஆனால் இதில் இப்போ உள்ள இல்லை, வெளியே எங்கே இருக்கும். ஸோ இது வந்து வெறும் 159 ரூபா தான். இது வந்து நம்ம கிறிஸ்மஸுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். சீரியல் லைட்டு 159 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. அப்புறம் ஹேர் ட்ரையர், சாரி இது ஹேர் ஸ்ட்ரைட்னர். ஸோ ஹேர் ஸ்ட்ரைட்னருமே வெறும் வந்து 159 ரூபா மட்டும்தான். அதுக்கு இங்கே வந்து சாம்பிளுக்குமே ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் அப்படி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து உங்கள் வண்டி சைக்கிள் எல்லாமே சேஃபாக வைக்க உள்ள லாக்கு 159 ரூபா வச்சுருக்காங்க. அடுத்து இது வந்து ஒரு லைட்ரு. ஸோ இதை நீங்கள் சார்ஜ் பண்ணி லைட் பண்ணுற மாதிரி இதில் ஒரு ஸ்பார்க் ஆகும். இது நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது என்னது? ஸோ இதுவுமே நமக்கு வந்து இது கார் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் அதை தாண்டி பார்த்திங்கன்னா இங்கே நிறைய நிறைய லைட், இதெல்லாமே மாடல் மாடல் லைட்டு. ஸோ இந்த மாதிரி கலர் கலராக லைட்டு பார்த்தோம், இதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து கிளிப்ஸு இடுக்கி, அப்புறம் வந்து இது வந்து ஹெல்மெட். ஸோ இது நிறைய பேர் வந்து மாட்டிட்டு இந்த மாதிரி மாட்டிப்பாங்க.
ஆக்சிடெண்ட் ஆகாமல் தவிர்க்க, ஆக்சிடென்ட்லேருந்து நம்மளை காப்பாற்றுக்கு. அதில் வந்து கண்ணாடியில், இதில் வந்து கண்ணாடி இருக்குது. இந்த கண்ணாடி போடும்போது கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் இது வந்து ஸ்ட்ரெஸ் உள்ளவங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், பிளேடு. ஸோ இதை வந்து கட் பண்ணால் போதும். அப்புறம் இந்த வாலில் மாட்டுறது பாருங்கள், வாலில் நமக்கு எதாவது கிளிக்கி எதாவது ஹோல்ட் பண்ணுறதுக்கு உள்ளது. அப்புறம் இது வந்து வாலில் மாட்டுற அந்த ஒரு இது வந்து சோலாரில் ஒர்க் ஆகும். நைட் ஆனால் யாராவது ஒருத்தங்க நம்ம இதை வீடை கிராஸ் பண்ணாலே லைட்டு பற்றும். அப்புறம் இது ஆயில் வினிகர் பாட்டில். ஸோ இதை எப்படி சொல்ல, இதில் ஆயில் வச்சுட்டு நமக்கு வீட்டுக்கு எதாவது தேவைப்படுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம், சிம்பிளாக இருக்கும். அப்புறம் அதை தாண்டி இங்கே நிறைய கிளிப்ஸு, அடுத்த வெயிட் மிஷின்ஸ், ஸோ சின்ன சின்ன வெயிட் மிஷின்ஸ், லைட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் வைக்கக்கூடிய திங்ஸ் இங்கே பாருங்கள், ஸ்டவ்வில் வைக்கக்கூடிய இதுவுமே வெறும் வந்து 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் பாட்டில்ஸ், இங்கேயுமே நிறைய பாட்டில் இருக்குது. இது வந்து ஹெவி ஹெவி பாட்டில்ஸ். அப்புறம் வந்து இங்கே பாருங்க, இதுவுமே பெரிய பாட்டில் எல்லாமே இருக்குது. வெறும் 159 ரூபா மட்டும்தான். மிரர், ஸோ மிரர் கேரம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அடுத்த காடோட ஃபோட்டோஸு. ஸோ அதுவுமே இங்கே வந்து ஃப்ரேமாக வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வாங்கி தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். தென் வந்து கிளாக்குமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். கோட்டை இது வந்து அவங்களுக்கு நினைக்கிறேன், மறந்து வச்சுட்டு போயிட்டு அவ்வளோதையே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தலைவாணி மாடல் நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். அடுத்த பாருங்க, ஒவ்வொரு வெரைட்டி பேக், லேடிஸ் பேக்ஸு எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். லேடிஸ் பேக் மட்டும் ஷோல்டர் போடிய பேகு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி பேகு எல்லாம் நிறைய மாடல் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சது எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், பெரிய பேகு, ஹெவி ஹெவி பேக்ஸு, இதுவுமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் இந்த மாதிரி காலேஜ் பசங்க போட்டு போகிற மாதிரி பேகு இது. அடுத்து இங்கே நமக்கு ட்ராவலுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேக்குமே வெறும் 159 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் நிறைய இடத்துல அதிகமாக விற்பாங்க. ஸோ இங்கே வந்து வெறும் 159 ரூபாய் வாங்கியிருக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து இங்கே எக்ஸ்டென்ஷன் பாக்ஸு, நமக்கு வீட்டுக்கு நிறைய இடத்துக்குள்ள தேவைப்படும் இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸு, இது எல்லாமே 159 ரூபா தான். அப்புறம் டென்னிஸ் பால் 3 பீஸ் இருக்குது, விளையாடக்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம். வெறும் 159 ரூபா கொடுத்தா போதும் இங்கே. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இந்த பாட்டில் எல்லாமே 159 ரூபா. பெட்ஷீட்டு, கர்டன், சாரி கர்டன் போடுறது, ஸோ நம்ம ஜன்னல் அந்த மாதிரி இதில் எல்லாமே போடலாம். ஸோ எல்லாமே 159 ரூபா தான். இங்கே வந்து பெட்ஷீட்டுமே இருக்குது. பெட்ஷீட்டுமே வெறும் 159 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் டவல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாடலில் வச்சுங்க பெட்ஷீட்டு. உங்கள் வீட்டுக்கு தேவையான பெட்ஷீட் எல்லாமே இங்கே வாங்கிட்டு போகலாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜக்கு. ஸோ ஜக்கு வெரைட்டி வேறு மாடல்லலாம் இருக்குது. 5 பீஸ் வச்சுருக்காங்க. இதுலேயுமே 4 பீஸ், பெருசில் 4, சின்னதில் 5 பீஸ் வச்சுருக்காங்க. வெறும் 159 ரூபா மட்டும்தான். அப்புறம் அப்படி இங்கே வந்தீங்கன்னா பக்கெட் அப்படின்னு நிறைய, ஸோ பக்கெட்டு அந்த இது எல்லாமே நிறைய மாடல் இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பக்கெட், சேரு.
இது எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வழக்கம் போல் டாய்ஸ் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. சாஃப்ட் டாய்ஸ் இது எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். பட் இது பெருசாக இந்த வாட்டி கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இதை தாண்டி நமக்கு பில்லோ எல்லாம் இருக்குது பாருங்கள். பில்லோ அந்த பக்கம் பில்லோ எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பில்லோ உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த பில்லோ எல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். பில்லோ எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கவருக்குள்ளே வச்சுருக்கனால அது கொஞ்சம் சேஃப்டி தான். ஸோ அப்புறம் இதை தாண்டி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், டிஃபன் பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிங்க பாருங்கள். இது எல்லாமே வச்சுருக்காங்க. மிக்சி ஜார்லாம் என்ன இங்கேயும் இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம் வீட்டில் தேவையான இந்த மாதிரி ஐட்டம். இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் வந்து பார்க்கும்போது மேக்ஸிமம் பார்த்து வாங்கிட்டு போங்க. பிளேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சில்வர் ஐட்டம் இங்கே நிறைய இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு வெரைட்டி வச்சுருக்காங்க செம்பில். இதுவும் நல்லா இருக்குது, செம்பில் வச்சுருக்காங்க. இங்கே பாத்திரம் கட் பண்ணி ஓகே ஓகே. இங்கே தோசைக்கல், அடுத்த மண்வெட்டி, அப்படி இப்படி இந்த இது டவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பிடிச்சது எதுனாலும் வந்து வாங்கிட்டு போங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அடுப்பு செட்டப்பு. ஸோ இங்கே எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் உங்களுக்கு அடுப்பு செட் பண்ணணும்னா கூட இங்கே நிறைய இதில் நிறைய மாடல் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து தேங்காய் தொளிக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு க்ளீன் பண்ணுற அந்த மாப் போட அந்த ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மேட்டு. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதனால் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 28ஆம் தேதி வரை போட்டிருக்காங்க. அதனால் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. தென் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸை ரெகுலராக வாட்ச் பண்ணுறதுக்கு இப்போ நம்மளோட இன்ஸ்டா அண்ட் யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.